அனைவருக்கும் வணக்கம். 01-04-2019க்கான ராசி பலன்கள். ஸ்ரீ விளம்பி வருடம் பங்குனி மாதம் 18ஆம் தேதி, ஏப்ரல் மாதம் திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை 6:30 7:30, மாலை 4:30 5:30. ராகுகாலம் 7:30 9, குளிகை 1:30 3, யமகண்டம் 10:30 12, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். திதி இன்று காலை 7:58 வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. நட்சத்திரம் இன்று இரவு 11:18 வரை அவிட்டம், பின்பு சதயம். யோகம் சித்த யோகம், சந்திராஷ்டமம் பூசம் மற்றும் ஆயில்யம். mesham. mesham ராசி நேயர்கள் இன்று சுற்றுப்புற சூழலை உணர்ந்து கொண்டு பேசுவது நல்லதுங்க. தொழில் வியாபார வளர்ச்சிக்கு கூடுதல் உழைப்புகள் தேவைப்படும். லாபம் சுமாராக தாங்க என்று இருக்கும். பணியாளர்கள் பணியில் மட்டும் கவனத்தை செலுத்துங்கள். பெண்கள் செலவுக்காக கடன் வாங்க நேரிடுங்க. ஆனால் இன்று காரிய வெற்றி சிறப்பாகவே இருக்கும். இழுபறியாக இருந்த காரியங்கள் கூட சாதகமாக முடியும். வீடு, வாகனம் போன்றவற்றை புதுப்பிக்கும் பணியில் ஈடுபடுவீர்கள். இன்னைக்கு மனோ தைரியம் அதிகரிக்குங்க. தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறுங்க. புதிய ஆர்டர்கள் கிடைத்து மனதிற்கு சந்தோஷத்தை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாக பணிகளை செய்து பாராட்டுக்களை பெறுவார்கள். மாணவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள். விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு இன்று சிறப்பான நாளாகவே இருக்கும். காதலர்கள் இன்றைய நாளை சிறப்பாக அமைத்துக் கொள்வார்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு மற்றும் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி இன்று பாராட்டுக்களை பெறும் நாளாகவே இருக்கும். பரணி இன்று காரியங்களில் வெற்றி கிடைக்கும். கிருத்திகை இன்று மனோதைரியம் கூடும் நாளாகவே இருக்குங்க. rishabam. rishabam ராசி நேயர்கள் இன்று சிறிய முயற்சியிலும் பெரிய நன்மை கிடைக்குங்க. தொழில் வியாபாரத்தில் அபிவிருத்தி பணி நிறைவேறும். லாபம் பன்மடங்கு உயருங்க. பணியாளர்கள் பணி விஷயமாக வெளியூர் செல்லக்கூடும். பெண்கள் உறவினர்களின் ஆதரவை பெற்று மகிழ்ச்சி அடைவார்கள். இழுபறியாக இருந்த காரியங்கள் சில விஷயங்கள் நல்ல முடிவுக்கு இன்று வரும். வீடு, வாகனங்கள் வாங்கும் நிலை உருவாகுங்க. எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியம் நல்லபடியாகவே நடந்து முடியும். மாணவர்கள் அவசரப்படாமல் நிதானமாக மனதில் பதியும்படியாக பாடங்களை படியுங்கள். கூடுதல் மதிப்பெண் பெறுவதற்கு இன்றைய நாள் சிறப்பாகவே இருக்கும்.
இன்று திறமைகள் வெளிப்பட்டு புத்துணர்ச்சி பெறுவீர்கள். காதலர்களுக்கு இன்று மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை ஏற்படுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை இன்று திறமைகள் வெளிப்படும் நாளாகவே இருக்கும். ரோகிணி இன்று லாபம் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். மிருகசிரிஷம் இன்று புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்குங்க. midhunam ராசி நேயர்கள் இன்று நண்பருடன் கருத்து வேறுபாடுகள் வரக்கூடும். ஆகையால் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்கள். தொழில் வியாபாரத்தில் போட்டிகள் அதிகரிக்குங்க. லாபம் இன்னைக்கு சுமாராகத்தான் இருக்கும். பணியாளர்கள் அதிகாரிகளின் அச்சுறுத்தலுக்கு ஆளாக கூடுங்க. உடல் நலத்திற்கு இன்று சிறு சிகிச்சைகள் தேவைப்படலாம். மருத்துவ செலவுகளும் கொஞ்சம் அதிகரிக்குங்க. பிள்ளைகளின் செயல்பாடு ஆறுதலை கொடுக்கும். தொழில் வியாபாரம் விருத்தியடையும். தடைப்பட்ட நிதி உதவி இன்னைக்கு கைக்கு வருங்க. ஏற்கனவே வரவேண்டிய இருந்து வராமல் நின்ற ஆர்டர்கள் எல்லாமே இன்னைக்கு வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களின் வேலை பளு மற்றும் வீண் அலைச்சல்கள் குறையும். இன்னைக்கு பயணங்களால் லாபமும் இருக்குங்க. அதே போல மாணவர்கள் இன்று கடுமையாக உழைத்து பாடங்களை படிப்பது மிகவும் சிறப்பு. காதலர்களுக்கு இன்று கவனமாக இருக்க வேண்டிய நாளாகவே இருக்கும். ஆகையால் கொஞ்சம் கவனமாக இருங்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2 மற்றும் 3. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசிரீஷம் இன்று கவனமாக செயல்படும் நாளாகவே இருக்கும். திருவாதிரை இன்று நிதி உதவி கிடைக்கும் நாளாக இருக்கும். புனர்பூசம் இன்று வீண் அலைச்சல்கள் அதிகரிக்கும் நாளாகவே இருக்குங்க. கடகம் ராசி நேயர்கள் இன்று நண்பரிடம் மனமிட்டு பேசி மகிழ்வீர்கள். எதிர்கால வாழ்வில் நம்பிக்கை வளரும். தொழில் வியாபாரத்தில் அபரிவிதமான வளர்ச்சி ஏற்படும். வருமானம் திருப்திகரமாகவே இருக்கும். பெண்கள் கலையம்சம் நிறைந்த வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்குவீர்கள். இன்று விவசாயம், ரியல் எஸ்டேட் போன்ற தொழில்களில் நல்ல லாபம் கிடைக்கும். வியாபார வளர்ச்சிக்கு புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். மனக்குழப்பங்கள் தீருங்க. தைரியமாக எந்த காரியத்தையும் இன்னைக்கு செய்து முடிப்பீர்கள். தேவையான உதவிகளும் கிடைக்கும். மாணவர்களுக்கு மிக கவனமாக பாடங்களை படிப்பது அவசியம். தேவையான உதவிகள் மற்றவர்களிடம் இருந்து இன்று கிடைக்கும். காதலர்கள் இன்று வீண் பேச்சை குறைத்து கொண்டு விவாதங்களில் ஈடுபடாமல் இருப்பது மிகவும் சிறப்புங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 3 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் ஊதா மற்றும் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் இன்று மனதில் மகிழ்ச்சி குடிக்கொள்ளும் நாளாகவே இருக்கும். பூசம் இன்று தேவையான உதவிகள் கிடைக்கும் நாளாக இருக்கும். ஆயில்யம் இன்று மனக்குழப்பங்கள் தீரும் நாளாகவே இருக்குங்க.
simmam ராசி நேயர்கள் இன்று சந்தோஷ உணர்வு மனதை உற்சாகப்படுத்தும். தொழில் வியாபாரத்தில் உற்பத்தி விற்பனை செழிக்குங்க. லாபம் அதிகரிக்கும். மாமன் மைத்துனருக்கு உதவிகளை செய்வீர்கள். பணியாளர்கள் நிர்வாகத்தின் ஆதரவால் நல்ல முன்னேற்றம் பெறுவார்கள். மாணவர்கள் படிப்பில் சிறந்த தர தேர்ச்சி பெறுவார்கள். இன்னைக்கு புதிய வீடு வாங்கும் முயற்சியில் ஈடுபடுவீர்கள். சிலர் பழைய வீட்டை புதுப்பிப்பீர்கள். வாகனம் மூலம் ஆதாயம் ஏற்படுங்க. பிள்ளைகள் சந்தோஷமாக காணப்படுவார்கள். குடும்பத்தினருடன் விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள நேரிடும். மாணவர்களுக்கு இன்று சிறப்பான நாளாகவே இருக்கும். காதலர்களுக்கு இன்று வீண் வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5 மற்றும் 6. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். மகம் இன்று குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். பூரம் இன்று சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். உத்திரம் திருமண முயற்சிகள் வெற்றியை கொடுக்குங்க. kanni ராசி நேயர்கள் இன்று பணியில் சமயோசிதமாக ஈடுபடுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் அபரிவிதமான வளர்ச்சி உண்டாகும். பழைய கடன்கள் அடைபடும். உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி வளருங்க. பணியாளர்கள் சலுகை பெறுவார்கள். பெண்களுக்கு தாய் வீட்டாரின் உதவிகளும் கிடைக்கும். எதிலும் லாபமும் கிடைக்குங்க. காரியங்கள் வெற்றிகரமாகவே நடக்கும். உடல் ஆரோக்கியம் சீராகவே இருக்கும். வீண் கவலைகள் நீங்குங்க. ஆன்மீக எண்ணங்கள் அதிகரித்து ஆன்மீக சுற்றுலாக்களும் சென்று வருவீர்கள். சகோதரர்களால் இன்று நன்மை கிடைக்கும். துணிச்சலாக எதிலும் ஈடுபடுவீர்கள். மாணவர்களுக்கு இன்று தேவையான உதவிகள் கிடைக்கும் நாளாகவே இருக்குங்க. காதலர்கள் அதேபோல் சந்தோஷமாக காணப்படுவார்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 4 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் இன்று உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும் நாளாகவே இருக்கும். அஸ்தம் இன்று மனதில் ஆன்மீக எண்ணங்கள் மேலோங்கும். சித்திரை இன்று சுற்றுலா செல்லும் வாய்ப்புகள் உண்டாகுங்க. துலாம் ராசி நேயர்கள் கடந்த கால உழைப்புக்கு நல்ல பலனை இன்று பெறுவீர்கள். தொழில் வியாபாரம் செழித்து திட்டமிட்ட இலக்கை அடைவீர்கள். பணவரவு திருப்தியை கொடுக்குங்க. இஷ்ட தெய்வ வழிபாடு மனசுக்கு நிம்மதியை கொடுக்கும். பெண்கள் கணவரின் அன்பும் ஆதரவும் பெற்று மகிழ்ச்சியுடன் இருப்பார்கள். புதிய ஆர்டர்கள் பெறுவதற்கு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தயக்கத்துடன் தங்களது பணிகளை செய்ய வேண்டி இருக்குங்க. இன்னைக்கு எதிலும் கவனமாக இருப்பது நல்லது. அதே போல வேகமாக செயலாற்ற வேண்டும் என்ற எண்ணமும் தோன்றும். மாணவர்களுக்கு இன்று நன்மையான நாளாகவே இருக்கும். காதலர்கள் இன்று சுற்றுலா செல்வதற்காக திட்டமிடுவீர்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5 மற்றும் 8. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை இன்று செயல்களில் வேகம் அதிகரிக்குங்க.
சுவாதி, இன்று இஷ்ட தெய்வ வழிபாடு காரியத்திற்கு வெற்றியை கொடுக்கும். விசாகம், இன்று காரியத்தில் வெற்றி கிடைக்கும் நாளாகவே இருக்கும். viruchigam ராசி நேயர்கள் இன்று அவமதித்து பேசியவர்கள் அன்பு பாராட்டுவார்கள். தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி பணி நிறைவேறுங்க. கூடுதலாகவே இன்னைக்கு பணவரவும் கிடைக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளை நடத்த திட்டமிடுவீர்கள். பெண்கள் ஆடை ஆபரணம் வாங்கி மகிழ்வீர்கள். மாணவர்களுக்கு தொழில்நுட்ப கல்வியில் நல்ல ஆர்வம் இருக்கும். புதிய வகுப்புகளில் சேர முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். இன்னைக்கு எந்திரங்களை இயக்குபவர்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. குடும்பத்தில் இதமான சூழ்நிலை நிலவுங்க. கணவன் மனைவிக்கு இடையே அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகளிடம் கொஞ்சம் கவனமாக பேசுவது நல்லது. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 7 மற்றும் 8. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம், இன்று கருத்து வேற்றுமை நீங்கும் நாளாகவே இருக்கும். அனுஷம், இன்று புதிய முயற்சிகளில் அனைத்தும் வெற்றியை கிடைக்குங்க. கேட்டை, இன்று தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு காரியத்தில் வெற்றி கொள்வீர்கள். thanushu ராசி நேயர்கள் இன்னைக்கு வழக்கத்திற்கு மாறாக பணியில் ஈடுபட நேரிடுங்க. தொழிலில் அளவான மூலதனமே போதுமானது. பணியாளர்கள் நிர்வாக சட்டத்திட்டம் தவறாமல் பின்பற்றவும். பணவரவு சுமாராகத்தாங்க இன்னைக்கு இருக்கும். பெண்கள் நகைகளை பணம் இரவல் கொடுக்க வேண்டாங்க. குடும்பத்தில் இருப்பவர்கள் மிகவும் சிறப்பாகவே செயல்படுவார்கள். ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்குங்க. உறவினர்கள் வருகையும் இருக்கும். சொத்துக்கள் வாங்க எடுக்கும் முயற்சியில் கொஞ்சம் தாமதம் ஏற்படுங்க. எடுத்த முடிவை நிறைவேற்றுவதில் கண்ணும் கருத்துமாக இன்று செயல்படுவீர்கள். எதிர்பார்த்த உதவிகளும் இன்று கிடைக்குங்க. மாணவர்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது மட்டும் அவசியம். மேல் கல்விக்காக பயிலும் மாணவர்கள் இன்றே பயணத்தை தொடங்குவது மிகவும் நல்லது. காதலர்கள் இன்று மகிழ்ச்சியுடன் காணப்படுவார்கள். வெளியூர் சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகளும் இன்று அமையும். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7 மற்றும் 9. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம், இன்று ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும் நாளாகவே இருக்கும். பூராடம், இன்று உறவினர் வருகையால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உத்திராடம், இன்று சமயோசிதமாக செயல்பட்டு காரியத்தில் வெற்றி கொள்வீர்கள். magaram ராசி நேயர்கள் இன்று மனதில் இனம் புரியாத குழப்பங்கள் ஏற்படுங்க. தொழிலில் நிலுவை பணி நிறைவேற்றுவது அவசியம். வருமானத்தை விட நிர்வாக செலவு அதிகரிக்குங்க. பணியாளர்கள் பணி சுமையால் திணறுவார்கள். ஒவ்வாத உணவு வகைகளை மட்டும் தவிர்க்கவும். கணவன் மனைவி அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்கும். மாணவர்கள் கல்வியில் வெற்றி பெற மிகவும் கவனமாக பாடங்களை படிப்பீர்கள். இன்னைக்கு மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவான சிந்தனை மேலோங்குங்க. கஷ்டங்கள் நீங்கி சுகமும் கிடைக்கும். இன்று வாழ்க்கை வளம் சிறப்பாகவே இருக்கும்.
காதலர்களுக்கு எப்பொழுதும் போலவே இன்று மகிழ்ச்சியான நாளாகவே அமையுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6 மற்றும் 9. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம், இன்று மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். திருவோணம், இன்று சிந்தனைகள் மேலோங்கும். அவிட்டம், இன்று நன்மை கிடைக்கும் நாளாகவே இருக்குங்க. kumbam ராசி நேயர்கள், இன்று எதிர்மறையாக பேசுபவரிடம் விலகிச் செல்லுங்கள். தொழில் வியாபாரத்தில் இலக்கை அடைவதில் கொஞ்சம் தாமதம் ஏற்படும். லாபம் இன்னைக்கு சுமாராக தாங்க இருக்கும். பணியாளர்கள் பணி சுமைக்கு ஆளாக கூடும். பெண்களுக்கு செலவில் சிக்கனம் தேவைங்க. உடல்நலனில் அக்கறையும் தேவை. இன்று பண பற்றாக்குறை நீங்கும். மற்றவர்களால் குற்றம் சாட்டப்படும் சூழ்நிலை இன்னைக்கு ஏற்படுங்க. ஆதலால் கொஞ்சம் கவனமாக இருங்கள். எதிர்பாராத செலவுகளும் இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றும் முயற்சியில் வெற்றி கிடைக்கும். நண்பர்கள் உறவினர்களுடன் மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு விலகுங்க. ஆனால் எச்சரிக்கையாக இருங்கள். மாணவ மணிகள் இன்று சிறப்பாக செயல்பட்டு காரியத்தில் முன்னேற்றத்தை அடைவார்கள். காதலர்கள் இன்று கவனமாக நடந்து கொள்வது அவசியம். வாக்குவாதங்களை தவிருங்கள். அனைத்தும் நன்மையில் முடியும். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம், இன்று மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும் நாளாகவே இருக்கும். சதயம், இன்று முயற்சியில் வெற்றி கிடைக்கும். போராட்டாத்தி, இன்று சாதகமான பலன்கள் கிடைக்கும் நாளாகவே இருக்குங்க. மீனம் ராசி நேயர்கள், இன்று உங்களை சிலர் குறை சொல்ல கூடுங்க. செயல்களில் சுறுசுறுப்பு அவசியம். தொழில் நிலுவை பணி படிப்படியாகவே நிறைவேறும். மிதமான ஆதாயம் கிடைக்கும். பணியாளர்கள் சக ஊழியர்களிடம் கருத்து வேறுபாடு கொள்வார்கள். பெண்கள் வழிபாட்டில் ஆர்வம் கொள்வீர்கள். உங்களை பற்றிய விமர்சனம் செய்து வந்தவர்கள் அதனை விட்டு விடுவார்கள். பதவி உயர்வு கிடைக்கக்கூடும். இடமாற்றங்கள் ஏற்படக்கூடும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கமும் அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலம் கஷ்டங்கள் ஏற்படாமல் இருக்குங்க. மாணவர்கள் இன்று கண்ணும் கருத்துமாக செயல்படுவார்கள். காதலர்கள் மட்டும் இன்று கவனமாக நடந்து கொள்ளுங்கள். எந்த வீண் விஷயங்களிலும் தலையிடாமல் இருப்பது மிகவும் அவசியம். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5 மற்றும் 9. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். போராட்டாத்தி, குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவோடு இன்று காரியங்களில் வெற்றி கொள்வீர்கள். உத்திரட்டாதி, இன்று இடமாற்றங்கள் ஏற்படும் நாளாக இருக்கும். ரேவதி, இன்று சுறுசுறுப்பு அதிகரித்து காரியத்தில் வெற்றி கொள்வீர்கள். நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் pugazh மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you for வாட்சிங்.